ஏல, நம்ம தென் மாவட்டத்துல திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, விருதுநகர் மழை அதிகமா பெய்யுதுன்னு எந்த வருத்தமும் படாதீங்க. மழை நின்று ஒரு மணி நேரத்துல நம்ம வீட்டு முன்ன தேங்கிருக்க தண்ணி ஃபுல்லா வடிஞ்சு வெளியே ஓடிரும். அதே மாதிரி ஆத்தங்கரை, குளத்தங்கரை, கம்மங்கரை, வாய்க்கா வ- கால்வா ஓரமா இருக்க ஃபுல்லா பாதுகாப்பான இடத்துல போய் உட்கார்ந்துக்கிடுங்க. மழை அதிகமா பெய்யுது, தண்ணி அதிகமா வரும், அப்புறம் வீட்டுக்குள்ள வந்துடும். நம்ம நம்ம தான் பாதுகாத்துக்கணும். ஏன்னா மற்றவங்களை எதிர்பார்க்க கூடாது. அரசாங்கம் எவ்வளவுதான் உதவி பண்ணுமோ அவ்வளவுதான் உதவி பண்ணுவாங்க. அவங்களால முடிஞ்ச வரைக்கும் நமக்கு உதவி பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. எந்த கவலையும் படாதீங்க. பிறகு அரசாங்கம் வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் சுகாதாரத்துறை வந்து உ- செயல்படணும்னு சொல்லியிருக்காங்க. உங்க உடம்புக்கு எதுக்கும் முடியலன்னா உடனே பக்கத்துல இருக்க தர்மாஸ்பத்திரிக்கு போங்க. அங்க உங்களுக்கு முழு பாதுகாப்பு கொடுத்துருவாங்க. உங்க உடம்ப முழுசா எந்த பிரச்சனையும் இல்லாம பாதுகாத்துருவாங்க. எந்த கவலையும் படண்டாம். மழை அதிகமா பெய்யுதுன்னு எந்த பயமும் அச்சமும் இல்லை உங்களுக்கு. இங்க பாதுகாப்பு இருக்க அரசாங்கம் அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம நம்மளை தான் பாதுகாக்கணும். ஆமா, பாதுகாப்பு.